Hi friends, welcome to my channel. இன்னைக்கு உடச்சி ஊற்றுன முட்டை பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்று பிறந்த நாள் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ வந்து பட்டை சோம்பு, சோம்பு போடலை, பட்டை, அதுக்கப்புறம் லவங்கம், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு அன்னாச்சி பூலாம் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் அதிலே போட்டு வெங்காயத்தை கூட நல்லா சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இப்போ நல்லா தக்காளி மசிச்சு வதக்கி எடுத்தாச்சு பாருங்க. இப்போ பிரியாணி பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் வத்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நம்ம காரத்துக்கு தக்கன எவ்வளோ வேணுமோ போட்டு, அப்புறம் கரம் மசால் பொடி வந்து வீட்டில் அரைச்சி வச்சது அதை ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டு அதையும் அந்த மசாலையை வதக்கி போட்டு ஒரு 3 ஸ்பூன் கிட்ட தயிர் ஊற்றி நல்லா கிண்டி விட்டாச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதில் ஒரு 5 முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். நான் வந்து இது வந்து நம்ம சாப்பாடு அரிசியில தான் அந்த பிரியாணி போடுறேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸ், உங்களுக்கு என்ன ரைஸ் வேதோ அதில் போட்டுக்கலாம். மொத மொத இதை செய்கிறேங்க, எப்படி டேஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். முட்டை பிரியாணி. இப்போ அந்த முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டு மறுபடியும் அந்த முட்டையை அப்படியே கரண்டி வச்சு பிரட்டி விட்டுக்கிறேன். மேல் பக்கத்தில் உள்ள முட்டை வந்து வேகணும் இல்லையா, அதுக்காக. இப்போ இதில் நமக்கு எவ்வளோ தேவையோ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிடுவோம். இப்போ அது மேலே அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன். அந்த அரிசியும் சேர்த்துட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 2 விசில் ப்ரெஷர் குக்கர் போட்டு எடுத்துருவோம். 2 விசில் வந்தால் போதும். இப்போ 2 விசில் அடிச்சிருச்சு. குக்கரை திறந்து பார்ப்போம். நல்லா உதிரி உதிரியாக தாங்க இருக்குது சோறு. அடியில் உள்ள முட்டையை எடுத்து அப்படியே மேல் பக்கமாக போட்டு மசாலாவை எல்லாம் கிட்டி விட்டுருவோம். இப்போ இதுக்கு சைடிஷ் வந்து மீல் மேக்கர் சிக்கன் பொடி போட்டு வச்சுருக்கேன், ஊற வச்சேன், அதை தான் பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மீல் மேக்கர் நல்லா பொரிச்சதை வடிகட்டி எடுத்துருவோம். எண்ணெயெல்லாம் வடிகட்டுறதுக்கு இப்போ அடுத்து இதை போட்டு எடுத்துருவோம். இது சின்ன மீல் மேக்கரும் பெரிய மீல் மேக்கரும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை தான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து சிக்கன் பொடி இஞ்சி பூண்டெல்லாம் விரவி வச்சு இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த மீல் மேக்கர் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தது வெறுவாயத்திலேயே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. வெறுவாயிலே பாதி இது காலி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், முட்டை பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. இது முத முத செஞ்சதுனால என்ன முட்டை வந்து நம்ம நாலு பக்கமும் உடச்சி விட்டுருந்தா அந்த முட்டை தான் கொஞ்சம் எடுக்கிற போது கலங்கி ஒரு மாதிரி சாப்பாடோட இதாயிருது, முழு முட்டையாக வரல. இங்கிட்டு மீல் மேக்கரை ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு. ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க தைக்க உட்காந்தாச்சு. இப்போ வந்து இந்த காட்டன் சரியும், காட்டன்னா பியூர் காட்டன், நம்ம அந்த காட்டனில் சாரி எடுத்திருக்காங்க. அந்த 2 ப்ளவுஸ் சாதா ப்ளவுஸு, அதுக்கப்புறம் ஒரு லைனிங் ப்ளவுஸு. இதான் இன்னைக்கு வேலை. இதை தச்சு முடிச்சுட்டு ஒரு 4 சட்டை கொக்கி வைக்க வேண்டியது இருக்குது, அதையும் வச்சு எடுத்துருவோம். இது நல்லா பியூர் காட்டனுங்க, நல்லா காட்டன் சூப்பராக இருக்குது. ஏற்கனவே நம்ம அந்த பாசிப்பருப்பு கலருக்கு நூல் மாட்டி வச்சுருக்கேன். இந்த சேலையை முந்தி அடிச்சிருவோம். முந்தி அடிச்சுட்டு அடுத்து நம்ம ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி தைக்க உட்கார வேண்டியதுதான். சேலைக்கு முந்தி அடிக்கிறதுக்கு வந்து நான் 25 ரூபா வாங்குவேங்க. 25 ரூபா வாங்குறதுனால எல்லா கஸ்டமரும் நாங்கள் ஒரு சைடு 20 ரூபாவும் வாங்குவாங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து ப்ளவுஸை வந்து நம்மக்கிட்ட தைக்க கொடுப்பாங்க. அந்த சேலையில் உள்ள ப்ளவுஸேவும் அது ஒரு 10 பேர்கிட்ட இருக்க தான் செய்கிறாங்க. அப்புறம் சேலையை வந்து ஒரு 5 ரூபா குறையுதுன்னோனையும் வேற ஆள்கிட்ட தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த 5 ரூபாக்கு மெனக்கிட்டு போய் வேறவங்ககிட்ட போய் அவங்க நீங்கள் தைக்க கொடுக்குற இடத்துல தைக்க வேண்டியதான்னு அவங்க 2 இது சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து அவ்வளோ விவரமாக இருக்காங்க பாருங்களேன். 5 ரூபா 10 ரூபாக்கு கணக்கு பார்க்காங்க. இப்போ இது காட்டன் சரினோனையும் நமக்கு ஈஸியாக முந்தி அடிக்கவும் வெட்டவும் வருது பாருங்க. என்ன மடிக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தைக்க நல்லா ஈஸியாக இருக்கும். ஆனால் இது காட்டன் சரி மடிக்கவே முடியாது. அதனால நம்ம வந்து ஃபுல்லாக உழைச்சிடாம 2 முந்தி சைடு மொத்தம் உழைச்சி நீங்கள் வந்து தைக்க பாருங்க. அப்படின்னா அந்த மடிப்பு பக்கமே நம்ம மடித்து அவங்க பேக்குள்ளே வைக்க கரெக்டாக இருக்குங்க. இப்போ சாஃப்ட் சில்க்லாம் நம்ம வந்து உழைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மடிக்க ஈஸியாக இருக்கும். இப்படி சேலை அதே மாதிரி அந்த காடி போட்டு மடித்து கொடுக்காங்க தெரியுமா, விசிறி மாடல் சேலை, இதையெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக உழைக்காம அந்த 2 நம்ம முந்தி சைடை மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மடிப்பு பக்கமாகவே நம்ம பார்த்து மடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த மடிப்பு எப்படி இருந்துச்சோ அவங்க மடித்து கொடுத்த மாதிரியே அந்த சேலையும் நீட்டாக கசங்காமல் நம்ம வச்சிடலாம்.
ஏன்னா இது வந்து நமக்கு நேராக தான் தையல் போட வேண்டியது இருக்கும். நிறையவா கழிவு போகாது, கிராஸாகவும் சேலை வராது இந்த சேலையில் வந்து காட்டன் சேலையில். அதனால நமக்கு முந்தி அடிக்க ஈஸியாக தான் இருக்கும். பாருங்க, ஒன்று போல் மடிச்சிட்டேன் பார்த்தீங்களா. நான் முதல் சொன்னேன் தெரியுமா, அந்த பார்ட்டி தான் இவங்க. சேலையை ஒரு இடத்துலையும் அந்த சட்டையை வந்து என்கிட்டயும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏன்னா அந்த 5 ரூபா வித்தியாசத்துக்காக இவங்க சேலை எப்பயுமே என்கிட்ட முந்தி அடிக்க கொடுக்க மாட்டாங்க. ப்ளவுஸ் மட்டும்தான் தைக்க கொடுப்பாங்க. இவங்க கிடையாது, இவங்க வீட்டில் எல்லாருமே அப்படித்தான். இவங்க ஒன்று, இவங்க தங்கச்சி ஒன்று இருக்காங்க, இவங்க அம்மா ஒருத்தவங்க. எல்லாருமே வந்து முந்தி அடிக்கிறதுக்கு ஒரு 5 ரூபா கணக்கு பார்த்துட்டு வேற ஒருத்தவங்க. ஆனால் சட்டை ஃபுல்லாக என்கிட்ட தப்பாங்கங்க, ஏகப்பட்ட ப்ளவுஸ் தப்பாங்க. ஆனால் சேலை முந்தி அடிக்க ஒரு அப்படியே சேலையை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டா கூட அக்கா வெட்டி கொடுத்துருங்க அப்படின்னு வெட்டிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. பார்த்துக்கோங்க. இப்படி கஸ்டமர்லாம் உங்களுக்கு இருந்தான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த ஸ்கை ப்ளூவும் நம்ம வெட்டியாச்சு பாருங்க. பேக் சைடு கை இப்போ கிராஸ் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ விவரமான கஸ்டமர்லாம் நம்மக்கிட்ட இருக்காங்க பார்த்தீங்களா. இன்னைக்கு மீஷோவில் ஒரு ஆன்லைனில் தான் இது வந்து மீஷோவில் நான் ஆர்டர் போட்டேன். ஸ்டாண்டுங்க 230 ரூபா. எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ தான் வந்துச்சு. இப்போ பேக்கேஜ் உழைச்சி பார்ப்போம் வாங்க. சில்வர் ஸ்டாண்டு தான். அட்டைப்பட்டியை ஓரமாக போட்டுருவோம். பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக நல்லா தான் இருக்குது. 230 ரூபானா இது பரவாயில்லைங்க. ஏகப்பட்ட பேர் வாங்கியிருந்தாங்க. அதான் நான் ஒன்று ஆர்டர் போட்டேன். இந்த எண்ணெய் பாட்டிலு, அதுக்கப்புறம் நம்ம கத்தி ஸ்டாண்டு இதெல்லாம் கீழே இருக்குது தெரியுமா, அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்னு நினச்சி நானும் ஒன்று ஆர்டர் போட்டேன். கார்னர் பகுதியில் வைக்கிற மாதிரி தான். இப்போ எல்லாமே அஞ்சரை பெட்டி, எண்ணெய் பாட்டில் எல்லாம் மேலே வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக்.